ஹாய்ப்பா தம்பி, உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
என் பேர் வந்து சசிகுமார்.
ம்.
நான் காஞ்சிபுரம் பக்கத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர்லேருந்து வரேன்.
ஓகே.
இந்த மாதிரி டிரைவிங் கற்றுக்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை எனக்கு.
ம் ம், ம்.
காரு இந்த மாதிரி. அப்புறம் ஒரு சமீப காலத்தில் நான் யூடியூப்பில் பார்த்தேன், இந்த மாதிரி சொல்லித்தராங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
இந்த மாதிரி ஃபோன் போட்டு கேட்டேன். ரொம்ப லோ ப்ரைஸாக இருந்தது.
ம்.
எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
ம்.
அதனால் கேட்டுன்னு வந்து இப்போது நல்லபடியாக ஓட்ட கற்றுக் கொடுத்தாரு.
ம்.
இன்னொரு விஷயம்னா, நிறைய பேர் வந்து டிரைவிங்னா வந்து சாதாரணமாக நினச்சின்னு அங்கே லாங்லேருந்து வர்றதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. நான் அதெல்லாம் யோசிக்காமல் வந்து அண்ணன்கிட்ட தாராளமாக கற்றுக்கினேன்.
ம்.
அதோட ரொம்ப பெருமையான விஷயம் என்னென்னா, அண்ணன் கோவப்படாத கற்று தர்றாரு.
ம். ம்.
சின்ன சின்ன விஷயத்தையும் எப்படி பண்ணணும், நம்ம எதனா மிஸ்டேக் பண்ணால் அதையும் சொல்கிறாரு. அதுதான் அவர்கிட்ட ஒரு பெரிய விஷயம்.
ம். ம்.
நான் நல்லா இப்போது 5 கிளாஸ் முடிச்சுட்டு நல்லா இப்போது ஓட்டுற கண்டிஷனில் இருக்கேன்.
ம். இப்போ நல்லா ஓட்டுறீங்க, பயம்லாம் இல்லைல்ல?
பயம்லாம் எதுவும் இல்லைண்ணா.
பயம் இல்லை, தைரியமாக ஓட்டுறீங்க.
ம்.
இப்போ அது 5 கிளாஸ் வந்து 3 நாள்லேயே பண்ணிட்டோம்ல இப்போ நம்ம?
ஆமாண்ணா.
3 நாள்லேயே எடுத்து கொடுத்தாச்சுல்ல?
ஆமாம்.
சரி. ம். வேறு யாருன்னா கேட்டாங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ணுவியா?
ஆ, கண்டிப்பாக பண்ணுவேண்ணா.
ம்.
உங்களுக்கு தான் பண்ணுவேன்.
கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இப்போ தெளிவாக பயம் இல்லாமல் இருக்கியா? நல்லா கற்றுக் கொடுத்தனா 5 கிளாஸும்?
ம், சூப்பராக கற்றுக் கொடுத்தீங்கண்ணா.
சரி சரி சரி.
ஒரு கற்றுக்கிறேன்ட்டு ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது.
ஆ. ஸோ நம்ம அந்த சொன்னது வந்து 3 விஷயம் தான். அதை 3 தரவாக கற்றுக்கிட்டிங்கன்னா நல்லா பக்காவாக வந்துடும்னு சொன்னேன்.
ம்.
அதே மாதிரி நல்லா பக்காவாக வந்துச்சுங்களா இப்போ உங்களுக்கு?
ம், பக்காண்ணா.
Okay okay. இப்போ எந்த ரோட்டில் இருந்தாலும் ஓட்டிடுவீங்க?
ம், எந்த வண்டி கொடுத்தாலும் ஓட்டிடுவேன்.
எந்த வண்டி இருந்தாலும் ஓட்டிடுவீங்க. சரிப்பா சரிப்பா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் லைஃப்பில் முன்னேறணும்னு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம், என் சார்பாகவும் சேனல் சார்பாகவும்.
வாழ்த்துக்கள்.
சரிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி.
தேங்க்யூண்ணா.
நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுறேன் சேனலை.
Chennai Pattinam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஓகேப்பா, thank you thank you. தம்பி, லாஸ்ட்டாக ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். நீங்கள் ஆல்ரெடி வந்து டிரைவிங் ஸ்கூல் போய் லைசன்ஸ் எடுத்துறீங்க இல்லையா?
ஆமாண்ணா.
எத்தனை நாள் டிரைவிங் கிளாஸ் போனீங்க அது?
அது வந்து ஒரு வாரத்தில் 5 நாள் இருக்கும்.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
கொஞ்சம் தூரம் போவாங்க, ஓட்டுன்னுவாங்க, இறக்கி விட்ருவாங்க, அடுத்து இன்னொருத்தர் ஓட்டுவாங்க, அந்த மாதிரி.
ம். ஓகே ஓகே ஓகே. அந்த மாதிரி ஆல்ரெடி வந்து ஆனால் லைசன்ஸ் எடுத்துட்டாரு. பட் எடுத்துட்டும் வந்து வண்டி அந்தளவுக்கு ஓட்ட தெரிலன்றதுனால நம்மக்கிட்ட வந்தார். ஸோ இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ட்ராவலிங்களா? அப் அண்ட் 4 மணி நேரம் கிட்ட ட்ராவலில் ஒரு நாளைக்கு?
ஆமாண்ணா.
ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் ட்ராவலு.
ஆமாம்.
ஒரு லாங் பார்க்காம அங்கேருந்து கிளம்பி வந்துட்டாப்புல. ஸோ அவருக்கு திருப்தியாக நம்ம வந்து டிரைவிங் கிளாஸ் எடுத்து நம்ம அமுச்சு விட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு யாருன்னா வேணும் அப்படின்னாலும் நம்ம காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அதை காண்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. பாய். நன்றி தம்பி.